ஆடியது ஆலங்காடு, அமர்ந்தது தக்கோலம், மணந்தது மணவூர். அதன்படி இறைவன் ஊர்த்தவ தாண்டவம் ஆடிய திருத்தலமான Thiruvalangadu க்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். காளியை தரிசிச்சுட்டு அப்புறம்தான் நம்ம சுவாமியை இங்கே தரிசிக்க வர வேண்டும். அதுதான் ஒரு வழிபாட்டு முறை. வண்டார்குழலி உடனுரை வட ஆரணேஸ்வரர் திருத்தலம்ங்க. இறைவனை போற்றி புகழ்கின்ற பதிகங்களில் மூத்த திருப்பதிகமாக உள்ள பாடல் தொகுப்பினை பாடிய காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற திருத்தலம் எதுனா இந்த Thiruvalangadu. இறைவன் இறைவியுடன் ஊர்த்தவதாண்டவம் ஆடிய இடம். பஞ்சசபைகளில் ஒன்றான ரத்ன சபை அமையப்பெற்ற அற்புதமான திருத்தலம் Thiruvalangadu. சண்ட நிசும்பர்கள் என்ற அரக்கர்களை வதம் செஞ்சவன இறைவியானவள் மிகப்பெரிய உக்கிர காளியாக மாறி ஆர்ப்பரிக்கிறார். ஆர்ப்பரித்த காளியை தன் உணர்வு நிலைக்கு கொண்டு வருவதற்காக சிவப்பரம்பொருள் முயற்சி பண்றாரு. முயற்சியின் முடிவில் இருவருக்கும் நடன போட்டி நடக்குது. நடனத்தில் ஊர்த்தவ தாண்டவத்தை இறைவன் ஆடியவுடன் இறைவி அமைதியாயிட்டாங்க. ஏன்னா ஊர்த்தவ தாண்டவம் ஒரு காலை ஊன்றி ஒரு காலை மேலே தூக்கும். அப்படிப்பட்ட நடனத்தை பார்த்தோன்னா அவ தன் உணர்வு நிலைக்கு வந்துடுறாங்க. இப்படி இறைவன் ஆடிய அழகான இடம்தான் Thiruvalangadu. அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னபடி ஆடியது ஆலங்காடு அப்படிங்கிற அமைப்பில் இந்த திருத்தலத்துக்கு முதலேயே வந்துட்டோம். காலையில் சீக்கிரமாக கிளம்பி வரணும், அப்போ தான் அடுத்தடுத்த திருத்தலத்துக்கு போக முடியும். இந்த கோயிலுக்கு வருவதற்கு முன்னாடி முதல் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர், அப்புறம் முக்தி தீர்த்தம், அதுக்கப்புறம் காளின்னு எல்லாரையும் வணங்கிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே நுழைவோம். கோயிலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த பிரகாரத்தை சுற்றி வரணும். இங்கே தலவிருட்சம் ஆலமரம், கார்கோடகன் சுனந்த முனிவர், காரைக்கால் அம்மையார், திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், சேக்கிழார், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார்னு பல பேர் வணங்கி அருள் பெற்ற அற்புதமான இந்த Thiruvalangadu திருத்தலம் தனிச்சிறப்பானது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டீங்கன்னு வைங்க, அங்கேருந்து அரக்கோணம் போகிற வழியாக போகிற எல்லா ட்ரெயினும் Thiruvalangadu டில் நிற்கும். அந்த Thiruvalangadu டிலேருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ஆட்டோலையே நம்ம போயிடலாம். அரக்கோணத்துலேருந்து பஸ்ஸு இருக்குது. நிறைய தடவை ட்ரெயின் பஸ்ஸில் போனால் கூட இந்த தடவை எங்கள் அண்ணனோட நாங்கள் கார்லேயே போயிட்டோம். ஏன்னா அடுத்தடுத்து மூன்று திருத்தலத்துக்கு நம்ம போகணுங்கிறதுனால. மத்தியானம் இங்கேயே அன்னதானம் போடுறாங்க. ஒரு பன்னெண்டே காலுக்கு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்த திருத்தலத்துக்கு போனோம். அரை மணி நேர தூரத்தில் தான் இருக்குது. அமர்ந்தது தக்கோலம். வாங்க அடுத்த கோயிலை போய் பார்க்கலாம்.